ஹாய் ஹலோ வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து ஈஸியாக சமைக்கிற சேனல். நான் வந்து அரை கிலோ பாஸ்தா பசங்க நைட் டிஃபன் செய்யறதுக்காக பாஸ்தாவை வேக வச்சு எடுத்து வச்சுருக்குறேங்க. ஒரு அரை கிலோ அளவுக்கு இந்த மாதிரி சுருள் சுருளாக இருக்கிற பாஸ்தாங்க. ஈஸியாக செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது தேவையான பொருள் ஒரு முட்டை, கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான், உப்பு ஒரு ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன், வெங்காயம் பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிறேன், தக்காளி பழம், ஒரே ஒரு பச்சை மிளகாய். காரமோ மசாலாவோ அதிகம் இருக்காது பசங்க சாப்பிட்றதுக்காக. இப்போ வானல் வச்சு அடுப்பு பற்ற வச்சுக்கலாங்க. பற்ற வச்சு தேவையான அளவுக்கு வானல் சூடான பிறகு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடாகணும். சூடான பிறகு நம்ம சோம்பு சேர்த்துக்கலாங்க. பெருஞ்சீரகம்ன்றாங்களே அந்த சோம்பு சேர்த்துக்கலாம். சும்மா ஒரு கால் ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பெரிய வெங்காயத்தை மிக்ஸ் பண்ணி வதங்க வச்சிடலாங்க. இப்போ தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து இதையும் நம்ம நல்லா வதக்கிடலாம். இந்த பாஸ்தா வந்து தண்ணி நல்லா கொதித்த பிறகு இந்த பாஸ்தாவை சே வேக வச்சிடணுங்க. போட்டுடணும் தண்ணியில் சேர்த்துட்டு அது கூட ஒரு ஸ்பூன் கல் உப்பும் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் எண்ணெய் எந்த எண்ணெய் வேணால் சேர்த்துக்கலாம். சேர்த்து கொதிக்க வச்சிடணும். நல்லா வெந்து வரும்போது வடிச்சிடணும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. பாஸ்தா வெந்த பிறகு நம்ம அதை வடிச்சிட்டு உடனே டேப் வாட்டரில் தள் தண்ணி திறந்து சூடாக இருக்கும்போது அலசி எடுத்துடணுங்க அந்த பாஸ்தாவை. இல்லைன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். அதை நம்ம தண்ணி ஊற்றி பச்சை தண்ணி ஊற்றி அலசிட்டோம்னா உதிர் உதிராக கிடைக்கும் நமக்கு. இஞ்சி பூண்டு சேர்த்து மசாலாவில் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்ச மசாலா ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் தாங்க. மண் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். வெறும் மிளகாத்தூள் சேர்க்கல, குழம்பு மிளகாத்தூள். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம பாஸ்தாலே உப்பு போட்டு கொஞ்சமாக வேக வச்சுக்கிறோம். அரை உப்பு பார்த்து சேர்த்துக்கலாம் உப்பு இந்த நேரத்தில். இப்போ இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மசாலா வேக விடணுங்க. அப்போ தான் முழுமையாக இந்த மசாலாலாம் போகும், வாசனை பச்சை வாசனை போகும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இது மாதிரி வேக வச்சு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வேக விடலாம். இப்போ வெந்து வந்துச்சு பாருங்கள். எண்ணெய் பிரிஞ்சு வந்துக்குதுங்களா? மசாலாலாம் ஒன்றோட ஒன்று நல்லா ஒட்டி வெந்து வந்துருக்குதுங்க. இப்போ நம்ம எது எடுத்து வச்சிருந்த முட்டையை சேர்த்துக்கலாம். ஒரு முட்டையை எடுத்து வச்சுருந்தா அது சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த முட்டையை நல்லா இந்த மசாலாவோட கலந்து கொடுத்துடலாம். உடனே போட்டு கரண்டி போட்டு அப்படி இப்படி கலரிடக்கூடாது, கொஞ்சம் வேக விட்டு அப்புறம் கலரணும். இப்போ மசாலா முட்டையெல்லாம் வந்துடுச்சுங்க. இப்போ நம்ம மிளகு தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த முட்டை வாசனை தெரியாத அளவுக்கு சேர்த்துட்டு இப்போ நம்ம எடுத்து வச்ச பாஸ்தாவை தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இப்படி உதிர்க்கு தூங்கும்போதே கொட்டுது பாருங்கள், அந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம இதெல்லாம் மசாலாவோட கலந்து வச்சிடலாம். இது போல் கலந்து வச்சிடணுங்க. மசாலாவும் பாஸ்தாவும் சேர்ந்து வர மாதிரி கலந்துட்டு அப்புறம் ஒரு செகண்ட் மூடி போட்டு சூடு பண்ணிடலாம். நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிர் உதிராக வந்துடுச்சு பாருங்கள். அந்த மசாலா மே பாஸ்தாவோடு சேர்ந்து நல்லா வெந்துடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து பரிமாறிக்கலாம் தட்டில் வச்சு. ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க, பாஸ்தா ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வேணும்னா இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை கொத்தமல்லி மேலே சேர்த்துக்கோங்க. பசங்க சாப்பிட மாட்டாங்க, எடுத்து எடுத்து ஓர வைப்பாங்க, அதனால் சேர்க்கல. இவ்வளோதாங்க, நல்லாயிருக்கும் பாஸ்தா. செஞ்சு பாருங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Bye friends.